வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொன்னா, இலங்கையில, அதுவும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். இந்த இடம் எங்கு பார்த்தாலும் அடர்ந்த காட்டுகளுடைய ஒரு பகுதி. அடர்ந்த காட்டுக்கு இடையில தான் ஒரு ஆலயம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து எங்களுடைய மூதார்களால வந்து வணங்கப்பட்ட ஒரு ஆலயம். அந்த வகையில உறவுகளே, இந்த அடர்ந்த காட்டை சுத்தி ஒரு இடத்துல வந்து சிறப்பு என்னன்னு சொன்னா விவசாய பூமி. விவசாய பூமி இது மூதோர்கள் வந்து காலங்காலமா வந்து வழிபட்டு கொண்டு வர ஒரு ஆலயம். அதாவது வந்து தான் தோன்றி தானாக தோன்றின ஒரு ஆலயம்தான் தான் தோன்றி ஈஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி அழைக்கப்படுது. இது எங்கேயும் இல்லை, மிக பிரதிஷ்டி பெற்ற ஒரு வரலாற்று இடம்தான் இந்த முல்லைத்தீவு மாவட்டம். முல்லைத்தீவு மாவட்டத்தில ஒட்டி சுட்டான் என்ற பகுதியில தான் இருக்குது. இது ஒட்டி சுட்டான் சந்தியில இருந்து மிக அருகில தான் இந்த ஆலயம் இருக்கிறது. இதுக்கு பல வரலாற்று கதைகள் உண்டு, வரலாற்று நிகழ்வுகள் உண்டு. இந்த கதைகள், இந்த வரலாறுகள் எல்லாத்தையும் நீங்கள் ஓரளவுக்கு வந்து புத்தகங்கள்லையும் படிச்சிருப்பீர்கள். இருந்தாலும் இந்த யுத்தம் முடிந்ததுக்கு பிற்பாடு மிக மிக உயரமான கோபுரம் பாருங்க உறவுகளே, மிக மிக உயரமான கோபுரம். அந்த கோபுரம் வந்து மிக எல்லாருக்கும் வந்து அண்ணாந்து தான் பார்க்கணும். ஏற்கனவே நாங்கள் சில ஆலயங்களை பதிவு செய்கிற பொழுது வடமாகாணத்திலே இது மிக உயரமான 108 அடி என்று சொல்லப்படுகிறது. இந்த சிறப்பு வந்து மிக இது வந்து அண்ம காலங்கள்ல தான் இது புனரமைப்பு செய்திருக்கிறோம். அதால வந்து இந்த பெயிண்ட் வளங்கள் எல்லாம் நல்ல சிறப்பா இருக்கு. இந்த வளாகத்துக்குள்ளேயே வந்து பல சிறப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த சிறப்புகள் சம்பந்தமா நாங்கள் ஆலயத்துக்குள்ள நாங்கள் கேட்டறிவோம். உறவுகளே, இந்த ஆலயத்துல வந்து பல பாகங்கள்லயும் இருந்து சிவன் ஆலயங்கள் என்றால் உங்களுக்கே தெரியும். சிவனுக்கு சனிக்கிழமையில கூடுதலா வந்து அந்த வழிபாட்டை செய்கிறோம். அந்த வகையில நாங்களும் வந்திருக்கிறோம். வந்த வகையில வந்து ஒவ்வொரு தடவை நாங்கள் இதுல சந்திக்கிற பொழுது ஒவ்வொரு ஒரு தூரங்கள்ல இருந்தெல்லாம் வருகிறோம். சிவனுடைய ஆலயத்துக்கு வருவதற்கான ஒரு சிறப்பு காரணம் உண்டு. என்னன்னு சொன்னா உறவுகளே, கிரக தோஷம், கிரக தோஷத்தினுடைய வழிபாட்டுக்காகத்தான் நான் நினைக்கிறேன் வடமாகாணத்துல பல பாகங்கள்ல இருந்து நாங்கள் வந்து நாங்கள் நிறைய பேர் தூர தூர தேசத்தில இருந்தும் வந்திருக்கிறோம். அதே மாதிரி நாங்களும் வழமையா எல்லா இடம் வாரம் தானே. இப்ப இதுல வந்து நாங்கள் இந்த இதுல வந்து இப்ப நாங்கள் சொல்ல போறோம். அதே நேரத்துல எங்களுடைய ஆலயத்தினுடைய சுற்று வட்டாரங்களுடைய வளாகத்தினுடைய சிறப்புகள் சம்பந்தமா எல்லாத்தையும் நாங்கள் காணொளிக்குள்ள கொண்டு வந்துட்டு இந்த ஆலயங்களை நீங்கள் பார்த்து பகிர வேண்டும், லைக் பண்ண வேண்டும், கமெண்ட் பண்ண வேண்டும். அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான உறவுகள் வந்து, ஏனென்றால் நீங்கள் இந்த தேசங்கள்ல இருந்து பல இடங்களுக்கு சென்றிருக்கிறீர்கள். நாங்கள் அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ சில பேர் எங்களோட கதைக்கிறபடியாக தான் நாங்கள் இதுகளை போடுறோம். 20 வருஷம் 25 வருஷமா நாங்கள் இந்த தாயகத்துக்கு வர இல்லை. இருந்தாலும் எங்களுடைய காணொலிகள்ல சில இடங்களை பார்க்கிற பொழுது கவலையா இருக்கு, சில வரலாறுகளை காணக்கூடியதா இருக்கு, சில இடங்களை அடையாளம் காணக்கூடியதா இருக்குதுன்னா பரவாயில்ல. இன்றைக்கு ஒரு நாளைக்கு உங்களோட சேனல்களும் பார்த்தீங்கன்னா எங்களோட காணொலியில வந்து நாங்கள் 9க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை நாங்கள் ஒளிபரப்பு செய்து கொண்டு வரோம். இதுதான் உண்மை. இந்த வகையில தான் நாங்கள் கடந்த மாதங்களாக நாங்கள் ஆலயங்களை போட்டுக்கொண்ட இலங்கையில எங்களோட தாயத்தில் உள்ள மிக பிரதிஷ்டி பெற்ற வரலாற்று ரீதியாக பூர்வீகமாக இருக்கிற மிகப்பெரிய ஆலயங்களை வந்து எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் கொண்டு வரோம். பாருங்க உறவுகளை, காணொலிக்குள்ள போவோம். மறக்காம ஒரு பெல்லை தட்டி ஒரு சப்ஸ்கிரைப் கொண்டு செய்து எங்களுக்கான ஆதரவை தாருங்க. ஆலய முன் வாசல்லே ரெண்டு தம்பியாக்கள் துவிச்சக்கர வண்டியை ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நுழைவாயில் இரண்டு பக்தர்கள் நிக்கினம். இருந்தாலும் நாங்கள் ஆலயத்துக்குள்ளே எவ்வளவு தூரத்துக்கு எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கோ அவ்வளவு விடயங்களையும் நாங்கள் நிச்சயமா கொண்டு வருவோம். இது கூடுதலா நான் ஏற்கனவே நான் நுழைவாயில சொன்னது போல இந்த கிரக தோஷங்கள் வந்து கழிப்பதற்காக அதை வந்து வழிபாட்டுக்காக தான் இந்த உறவுகள் வந்து கொண்டிருக்கிறோம். மிக சிறப்பு. நிறைய பேர் வந்து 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 போய்க்கொண்டே இருக்கிறோம். முடிஞ்சவரை நாங்கள் அம்மா எனக்கு மேலே அண்ணாந்து தலை சுத்துது, அவ்வளவு தூரத்துக்கு உயரமான மிக கோபுரங்கள். இதுகளில் வந்து நிறைய உறவுகள் வந்து பார்ப்பதற்கோ இந்த ஆலய தரிசனங்களுக்கு வர்றதுக்கு இன்றைக்கு வந்து பொருளாதார நெருக்கடியில் இருக்கிற உறவுகள் நிச்சயமா வந்து வர முடியாட்டிலும் எங்களோட காணொளிகள் கூடாக நீங்கள் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்பை தான் நாங்கள் ஏற்படுத்தி தாரோம். இதை நிச்சயமா உலகெங்கும் வாழுகிற உறவுகள் நமக்கான எமது சனலுக்கான ஆதரவை நீங்கள் தர வேண்டும். நல்ல அபிப்பிராயங்கள் எழுத வேண்டும். மக்களுக்கு என்னென்ன விடயங்கள் தேவை என்று இருந்தால் அதை நீங்கள் குறிப்பிடுங்க. எங்களால் முடிஞ்சவரை போகக்கூடிய தூரங்களில் சென்று காணொளிகளை நாங்கள் பதிவேற்றம் செய்து தருவோம். இப்போ ஆலயத்தில் வந்து இது வந்து பூச வழிபாடுகள் தொடங்கிட்டது. உள்ளுக்குள்ள சத்தம் கேட்குது. ஆகையால நாங்கள் அதை குழப்ப இல்லாததான எங்களோட பதிவேற்றம் செய்கிறவர் வந்து முடிஞ்சவரை இந்த பதிவுகளை வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். பலர் தெரிஞ்சிருந்தாலும் கூட நிறைய நாள் ஆலயத்துக்கு வராம இருக்க இப்ப காணொலிகளை நீங்க பார்க்க உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படும். இங்க பாருங்க, சிறுவர்கள் எல்லாம் அப்படி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ஆலயத்தினுடைய உள் தூணுகள் வந்து பாரம்பரிய முறைப்படி மிகப்பெரிய பிரமாண்டமான முறையில தான் அகலமாக வந்து tamil பாரம்பரிய ஆலயத்தின் ஆச்சார முறைப்படி எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதிலேயும் வந்து மிக ஜொலிப்பான கலர்கள், நல்ல வர்ணத்தால வந்து வர்ணம் தீட்டப்பட்டிருக்கு. மிக எழுச்சியாக தான் இருக்குமென்று தான் நினைக்கிறேன். இது சிவன் ஆலயத்தினுடைய உள்புறம், அதாவது வந்து உள்ளுக்குள்ளே வந்து அமைக்கப்பட்ட மண்டபத்துக்குள்ளே பல சின்ன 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 சின்னதாக வந்து குட்டி குட்டி கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில குட்டி தேர்கள் எல்லாம் வந்து இங்க இருக்குது. அதனுடைய சிறப்புகளை நாங்கள் கேட்டறிவோம்.
உள்ளுக்குள்ள இல்லை, நேரடியாக போகிறது.
ஓ ஓ, அதுக்குள்ள.
இங்க தூரம் இருந்து வந்ததா? வெட்டிக்குலா. பார்க்குறேன். வெட்டிக்குலோவில் இருந்து கூட இந்த ஆலயத்தினுடைய கிரக தோஷத்தை தீர்ப்பதற்காக, அதை வழிபடுறதுக்காக சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். அதுதான் அவர் கேட்டவர், இந்த லிங்கம் அங்கே இருக்குன்னு சொல்லி வெட்டிக்குலோவில இருந்து சகோதரர்கள் வந்திருக்கிறார். இதிலே சிறப்பு பாருங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி தேர்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஒரு ஒரு சுவாமிகளை வந்து கொண்டு வர்றதுக்குரிய எங்க பார்த்தாலும் ஒரு அழகு நிறைஞ்ச தோற்றமா தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரு அழகு நிறைஞ்ச காட்சிகள், அழகு நிறைஞ்ச மிக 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 அற்புதம், மிக மிக வடிவுதான், மிக மிக வடிவாத்தான் இருக்குது. நீங்கள் கூடுதலா வந்து இப்ப கூடுதலான காலங்கள் வந்து இப்ப ஆலயங்கள் உற்சவங்கள் தொடங்குற காலமா இருக்குது. இருந்தாலும் உங்களோட காணொளிகள் கூடாக வர முடியாத புலத்தில் இருக்கிற உறவுகள், இந்த காணொளியை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே போல எங்களோட சேனலை நீங்கள் மறக்காதீங்கோ. உண்மையிலே இப்ப 1.5 வருடங்களுக்கு பிறகு என்னுடைய மனசு சந்தோஷப்படுகிற அளவுக்கு நான் பட்ட கஷ்டத்துக்கும், நான் இந்த சேனலுக்காக பிரயாசப்பட்டதுக்கு தக்கனையும் என்னுடைய உறவுகள் என்ன கைவிடையில எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொண்டு வாரீர்கள். அதால தான் தாயத்தில் உள்ள அத்தனை வரலாறுகளையும் என்னால் முடிஞ்ச வரை தேடி தேடி நாங்கள் எங்களோட உறவுகளை கொண்டு வரோம். அடுத்த சந்ததிகள் இதுகளை அறிஞ்சு அவர்களும் இந்த தேசத்தை வந்து இந்த தேசத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு பங்காளிகளாக, பங்குதாரராக இருக்க வேணும். அடுத்தடுத்த சந்ததிகள் எங்களுடைய ஆலயங்கள் இருந்தது, எங்களுடைய தேசத்தில் யுத்தங்கள் நடைபெற்றது, அதன் அழிவுகள் எல்லா வரலாற்றையும் இவர்கள் கொண்டு செல்ல வேணும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இங்க வந்து சிறியோர்கள் பெரியோர்கள் என்ன கைக்குழந்தைகள் என்று சொல்லி இந்த ஆலயத்தினுடைய வளாகத்துக்குள்ள வணக்கத்துக்காக வந்திருக்கிறார்கள். அப்புறம் கூட பாருங்க, இது நாங்கள் சணல்ல கூட அப்புறம் பாருங்க, எல்லாம் சிறப்பாக வரும். இந்த ஆலயத்தினுடைய வளாகத்துக்குள்ளேயே கிணறும் இருக்கு. கிணறு இருக்கு, ஒரு தண்ணி டேங்க் ஒன்று போட்டிருக்கும். என்னென்ன விடயங்களை சொல்லவே பெரிய ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்குது. என்னென்ன விடயத்தை சொல்றதுன்னு சொல்லி பார்க்கவே சந்தோஷமா தான் இருக்கேன்.
இதுதான் இந்த கிரக தோஷத்துக்கு எரிக்கிற எள்ளெண்ணெய் சட்டி, என்ன எள்ளெண்ணெய் விளக்குன்னு சொல்லுவினம். அந்த விளக்கு தான் இப்போ வந்து இந்த அவையனோட கிரக தோஷத்துக்கு வந்து எரிச்சு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தங்களுக்கு இருக்கிற அந்த கிரக தோஷங்களை வந்து இன்றைக்கு வந்து நேர்த்தியாக வந்து இந்த ஆலயத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறோம். மங்கள இசை வந்து முழங்கி கொண்டே இருக்கு. பாக்ஸில் போட்டிருக்கணும். இதுல சிறப்பு வந்து இரு மரங்களையும் வந்து பெரிய பாரம்பரிய பெரிய தூணுகள். என்னன்னு சொன்னா நீண்டதொரு சரித்திரம் வாய்ந்த tamil மக்களுடைய அடையாளமான ஒரு தூண் தான் இதுல இருக்கு. அதுக்குள்ளே அமைக்கப்பட்ட இதிலே வந்து காணப்படுகிற அதாவது வந்து தெய்வங்களை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில இது ஒரு சிறப்பான ஒரு மேடையில தான் அமைஞ்சிருக்கு. இந்த சிறுவர்கள் வந்து அவைக்கு தெரியாதான குழந்தைகளும் தெய்வங்களும் ஒன்றுன்னு சொல்ல அவர்கள் நல்லா இந்த ஆலயத்துக்குள்ள விளையாடி கொண்டிருக்கணும். அம்மா கலங்காலமா இருக்கிறா இந்த ஆலயத்துல நினைக்கிறேன்.
இதுல வந்து இந்த தேர்முட்டி தேருக்கு பக்கத்துல வந்து இதுல இருக்கிற அந்த காட்சி அமைப்போட இருக்க மிக பிரமாண்டமான ஒரு காட்சி அமைப்போட கண்களை கவரக்கூடிய மாதிரி ஒருவர் வந்து ரசிக்கக்கூடிய முறையில இந்த பெயிண்ட் வளங்கள் எல்லாம் வர்ணங்கள் பூசப்பட்டு, இதுதான் வந்து இந்த சிவன் வந்து தீர்த்தமாடுற, சிவன் வந்து தீர்த்தமாடுற தீர்த்தக்கேணி வந்து உள்ளுக்குள்ள இருக்குது. பூட்டி இருக்கு. உள்ளுக்கு மேனேஜர்கிட்ட திறப்பு வாங்கணும்னு சொன்னவ. என்றாலும் நாங்கள் இதுக்குள்ளால தரக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களோட காணொளியில தருவோம். தீர்த்தக்கேணி கூட வந்து ஒரு மிக பெரிய கேணி தானே என்ன? சோ அப்படி ஒரு அழகு உள்ளுக்குள்ள. உள்ளுக்குள்ள ஊற்றங்கரை மாதிரி ஒரு பிளான்ல தான் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ஆலய தீர்த்தகேணி. இதுல வந்து வாசகம் ஒன்று போடப்பட்டிருக்கிறன்னா, இது ஆலயத்தினுடைய தீர்த்தகேணி, அசுத்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அடியார்களிடம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எல்லாமே வந்து பார்க்க தெரியும் என்ன, எவ்வளவு ஒரு பளிச்சென்று தான் இருக்கு, பளிச்சென்று இருக்குது. அப்ப இந்த தீர்த்தக்கேணி இந்த வந்து இப்ப தற்போது வந்து இது வந்து பூட்டி இருக்கணும். இந்த திறப்பு வாங்கலாம், திறப்பு மேனேஜர் அங்க இப்ப பூசை நடந்து கொண்டிருக்குது. அப்ப அதில் வாங்கலாம். ஆனால் நாங்கள் முடிஞ்ச வரை இதுக்களால தருவோம். தீர்த்தக்கேணியை நாங்கள் அந்த வெளிகளால காணொளிகளை பார்ப்போம். இந்த இதுக்குள்ளால எடுங்க வாங்க. மெயின் ரோடு தானே பாருங்க, மோட்டார் சைக்கிள்கள் எவ்வளவு வேகமா போய் நம்ம இந்த சந்தியும் இருக்கு. நொட்டி சுட்டான் சந்தியோட அருகாம ஒரு பகுதி மாங்குளம் போறது, ஒரு கணி நெடுங்கணி போறது. எங்க பார்த்தாலும் ஒரே சிலைகள் வந்து செருக்கப்பட்டிருக்கு. சிலைகள் எல்லாம் வந்து அந்தந்த இடங்கள்ல வந்து காட்டப்பட்டிருக்கு. அந்த வகையில எதை பார்த்தாலும் உங்களுக்கு வடிவா இருக்கும். நீங்கள் நீங்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவை தாங்க. நீங்கள் இதை ஒரு லைக் பண்ணி இந்த காணொளியை வந்து ஒரு நிறைய மக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி கொண்டு வாருங்க. எல்லாருக்கும் ஆசை தானே. தூரத்தில் இருந்தாலும் ஒட்டு சுட்டான், முல்லைத்தீவு, முள்ளியவளை, அதே போல மாங்குளம், இந்த கரைப்பட்ட முறுக்கு, நெடுங்கேணி, இந்த சுற்று வட்டாரங்களை சுத்தி புதுக்குடியிருப்பு எல்லாருக்கும் வந்து இந்த ஆலயம் மிக பெரிசாக பிரதிஷ்டை பெற்று விளங்குது. இங்கதான் இந்த கிரக தோஷங்களை வந்து நீக்கிறதுக்காக வந்து கொண்டிருக்கிறேன். அங்க பாருங்க, உயரத்துல ஒரு உண்மையா ஒரு மாடு படுத்திருக்கிற மாதிரி இருக்குதோ இல்லையோ பாருங்க. இங்க நிறைய கால்நடைகள் உள்ள ஒரு பிரதேசம் தான். வீதி ஓரங்கள் எல்லாம் இப்ப நாங்கள் விரையக்க நிறைய இருந்தது. ஆனா இதே இப்பதான் நான் மேல பார்த்தேன். உண்மையிலேயே வந்து இன்னொரு அதிசயமா தான் இருக்கிறேன்டா. இரண்டு பக்கமும் ஒரே உண்மையான மாடு அதுல படுத்திருக்கிற போலதான் அது மேலே இருக்குது. நல்ல கொம்போல் எல்லாம் மட்டும் பாருங்க, என்ன வடிவம், நல்ல காட்சி அமைப்புகள் என்ன. இதுல என்னென்னத்தை வர்ணிக்கிறது என்னென்னத்தை சொல்றோம்னு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு சிந்தனையோட வந்து கலை வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு கலையரங்கம் ஒன்று இருக்கு பாருங்க. பெரிய ஒரு வளை கொண்டு அடிச்சு இதுல நிகழ்வுகள் நடக்கிறதாகும். அதே மாதிரி பெரிய ஒரு மைதானமாவும் இருக்கு. என்னடா இது ஒரு வீதி தான், சுற்று வீதி, சுவாமி தேர் இழுக்கிற வீதி தானே. இப்ப போதிய அளவில் வந்து இந்த காணி வந்து இந்த ஆலயத்துக்குரிய மாதிரி இருக்கு தற்போது. அதுல ஒரு கலையரங்கம் வந்து காட்டப்பட்டிருக்கு.
உறவுகளே, இது வந்து இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறது வந்து ஒரு விவசாய பூமி. இந்த விவசாய பூமி வந்து விவசாயங்கள் செய்கிற பொழுது வந்து பல புராண கதைகள் சொல்லினோம். பல கதைகள் வந்து இதுக்கு உண்டு. ஆனால் பல கதைகள் சொல்லினோம். இப்போ கேட்டறிஞ்சு கொள்றதுக்கான பல முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு முதல் வந்து அமைஞ்ச ஆலயம். அப்போ அவன் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த விவசாய பூமியாக இருந்த இடத்துல தான் வேலை செய்து இந்த மம்பட்டி போட்டு கொத்தைகளை பல கருத்துகள் சொல்லப்படுது. குரக்கன் நெல்லை வெட்ட குரக்கன் வந்த குரக்கன் முளைச்சு கொண்டு வந்தான்னு பல கருத்துகள் சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல தான் இருக்கிறதாக ஒரு ஆளுக்கு வந்து எப்படி என்று சொன்னால் கனவில தோன்றி அதற்கு பிறகுதான் இந்த இடத்துல வந்து இந்த தான் தோண்டி ஈஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. இது பல புராண சரித்திர கதைகளை கொண்டு முன்னோர்கள் வந்து இதுக்கு முன்னோர்களால் வந்து வரப்பட்டதானது. இதே மிக சிறப்பு என்னன்னு சொன்னால் இந்த ஆலயத்துல வந்து வேட்ட திருவிழா வந்து மிக வேட்ட திருவிழா வந்து எங்கேயுமே நடைபெறாத அளவுக்கு மிக விமர்சையாக பிரமாண்டமாக நடைபெறும் என்றதுதான் குறிப்பிடத்தக்கது. பல சரித்திரங்கள் உண்டு. ஆனால் நாங்கள் நீண்ட நேரம் இருந்த நாங்கள் இன்னும் வழிபாடு முடியலையே. அப்போ அதுக்குரிய ஆக்கள் ஐயா பூசை வச்சு கொண்டிருக்கிறபடியா நாங்கள் நேரம் போகுது. இந்த வரலாற்றை நீங்கள் தேடி பாருங்க உறவுகளை. இந்த காணொளிக்கான அபிப்பிராயங்களை தர வேணும். ஏனென்றால் இது ஒரு விவசாய பூமி, விவசாய வயல் பூமியில தான் இந்த ஆலயம் வந்து இன்னும் ஒருவருக்கு கனவு மூலம் காட்டப்பட்டு தான் இந்த இடத்துல வெட்டின இடத்துல இந்த ஆலயம் வந்து இங்கே இருந்து அமைஞ்சது என்றுதான் குறிப்பிடத்தக்கது. அதாவது வந்து இந்த விவசாய பூமியில வந்து மண்பட்டி போட்டு வெட்டின இடத்துல சிவலிங்கம் தோன்றினதா அதே இடத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதற்கான பதிலை நீங்கள் இதற்கான கமெண்ட்ஸுகளை எழுதி எங்களுக்கான ஆதரவை தந்து பல ஆலயங்கள்ல வந்து நாங்கள் இன்றைக்கு பிரதிஷ்டை பெற்ற ஆலயங்களை தான் நாங்கள் இந்த வடக்கு கிழக்குல அதாவது வந்து தாய பூமியில நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். காலையில இருந்து வந்த நாங்கள், ஆனால் காலையில இருந்து நிறைய இப்போ 2 மணி ஆயிட்டுது. இன்னும் அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட அந்த உங்களுக்கு நாங்கள் அந்த தகவலை சுவாரஸ்யமா தருவோம் என்று பார்த்தோம். இன்னும் பல இடங்களுக்கு போக இருக்கிறதாலே ஒன்றும் செய்யலாதானே நாங்களும் வேற வேற காணொலியில் செய்யணும். அன்பு உறவுகளை, இதற்கான உங்களுடைய அபிப்பிராயங்கள், உங்களுடைய லைக்குகள், உங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் பெல்லை தட்டி எமக்கான ஆதரவை தந்து பெரிய அளவில் நீங்கள் இந்த காணொலியை ஓட வைக்கணும்ன்றது இதுக்கான இது என்ன பல அதிசயங்களை கொண்ட ஆலயம். நாங்கள் உள்ளுக்குள்ளே பதிவு செய்திருக்கிறோம். எங்கே எங்கெல்லாம் வந்திருக்கிறோம் தொண்டமரான வட இது உண்மையில தாயகத்திலும் சரி, கிழக்கிலும் சரி, வடக்கிலும் சரி பல இடங்கள்ல இருந்து வந்து இந்த கிரக தோஷங்களை நீக்கி போயினோம் என்றதான் குறிப்பிடத்தக்கது. உங்கள் மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி.